ஹலோ நண்பர்களே, வணக்கம். நெல்லை செங்கல்பட்டு இடையே சிறப்பு ரயில்கள் அறிவிப்பு.
நான் அதுக்கு நேற்று நேற்று போய்
பயணிகளின் கூட்ட நெரிசலை தவிர்க்க நெல்லை செங்கல்பட்டு இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. நெல்லையிலிருந்து ஆகஸ்ட் பதிமூணு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் இரவு பத்தொன்பது மணிக்கு மறுமார்க்கத்தில் செங்கல்பட்டில் இருந்து ஆகஸ்ட் பதினாலு, பத்தொன்பது தேதிகளில் மாலை அஞ்சு ஐம்பத்தஞ்சு மணிக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதற்கான முன்பதிவு இன்று தொடங்குகிறது. அதேபோல் நாகர்கோயில் தாம்பரம் இடையே சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. நாகர்கோயிலில் இருந்து ஆகஸ்ட் பதினெட்டு, இருபத்தஞ்சு ஆகிய தேதிகளில் இரவு பதினொன்று பதினஞ்சு மணிக்கும் மறுமார்க்கத்தில் தாம்பரத்தில் இருந்து பத்தொம்போது இருபத்தாறு ஆகிய தேதிகளில் பிற்பகல் மூணு முப்பது மணிக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. இதற்கான முன்பதிவும் இன்று தொடங்குகிறது. நன்றி, வணக்கம். மக்களே, பயணிகளே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
சரி, உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய நீங்க சங்கடப்படுவீங்க ரெண்டு பேரும் ரொம்ப.